மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்திலே முழு முதல் பொருளாக திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான். அந்த விநாயகப் பெருமானை நினைத்து கொண்டு நாம் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி அடையும் என்பது நம்முடைய முன்னோர்களின் ஐதீகம். மெய்யன்பர்களே, நம்முடைய நாட்டிலே ஒரு பழமொழி உண்டு. அதாவது பிள்ளையார் பிடிக்க குரங்கிலே முடிந்த கதை என்று சொல்லுவார்கள். ஏதோ களிமண்ணால் விநாயகர் சிலை செய்ய முற்பட்டு அது குரங்கு பொம்மையாக முடிந்த கதை அன்று. வியாச பகவான் மகாபாரதத்தை எழுத முடிவு செய்கின்றார். தனக்கு ஒரு நல்ல எழுத்தர் வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த நல்ல எழுத்தர் விநாயகரே என்று நினைத்து அவர் விநாயகப் பெருமானை வணங்கி வழிபாடு செய்கின்றார். செய்து தன்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றார். விநாயகப் பெருமானோ, நான் பாரதத்தினுடைய பொருளை அந்த கதையை எழுத வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய எழுத்தாணியின் வேகத்துக்கு ஏற்ப நீ அந்த மகாபாரதத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். வியாசரோ, சுவாமி அப்படியே சொல்லுகின்றேன், ஆனால் நீங்கள் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் உணர்ந்து எழுத வேண்டும் என்று சொல்லுகின்றார். அந்த நிபந்தனையின் அடிப்படையிலே தன்னுடைய தந்தத்தை ஒடித்து எழுத்தாணியாக கொண்டு பொருளுணர்ந்து எழுதப்பட்ட காப்பியம்தான் நம்முடைய மகாபாரதம். சரி, குரங்கிலே முடிந்த கதை என்று சொல்லுகின்றோமே, இதற்கு என்ன காரணம் என்று நினைத்தால், மகாபாரத யுத்தம் நிறைவடைந்து விடுகின்றது. முடிந்தவுடனே பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை, அர்ஜுனா, ரதத்தை விட்டு விரைவாக கீழே இறங்கு என்று சொல்லுகின்றார். அவன் வேகமாக இறங்குகின்றான். அர்ஜுனனுக்கோ இந்த யுத்தத்திலே தன்னுடைய அஸ்திர பலத்தாலும் தன்னுடைய காண்டீபத்தினுடைய பலத்தாலும் எதிரிகளை தோற்கடித்ததாக கௌரவம் இருக்கின்றது. ஆனால் பகவான் இறங்கச் சொன்ன உடனே அர்ஜுனன் விரைவாக இறங்கி விடுகின்றான். இறங்கிய சில நிமிடங்களிலே அந்த தேரிலே கட்டப்பட்டிருந்த குரங்கு கொடியானது கீழே விழுந்து விடுகின்றது. விழுந்த உடனே விழுந்த மறுகணமே அந்த தேரானது தீப்பற்றி எரிந்து விட்டது. அர்ஜுனா, இப்பொழுது புரிந்து கொண்டாயா என்று பகவான் சொல்லுகின்றார். இந்த மகாபாரத போரிலே அஸ்திரங்களினால் நம்முடைய ரதம் எரியாமல் நம்மை காத்தவர் இந்த கொடியாக இருந்த இந்த ஆஞ்சநேய பெருமான் என்பதை உணர்ந்து கொள் என்று சொன்னாரா. எனவே விநாயகப் பெருமான் தொடங்க குரங்காகிய ஆஞ்சநேய பெருமானால் முடித்து வைக்கப்பட்ட காப்பியம்தான் நம்முடைய மகாபாரதம். இந்த விநாயகருடைய வடிவத்தை பார்த்தோம் என்று சொன்னால் மனித வடிவம், அதனுடைய கண்கள், தும்பிக்கை அது அக்கினை என்று சொல்லப்படக்கூடிய அந்த விலங்கு வடிவம். பூதகணங்களின் வடிவம் பூத வயிறாக இருக்கின்றது. நான்கு கரங்கள் அது தேவ வடிவத்தை பெற்றிருக்கின்றது. எனவே உயர்தினையாகவும் அக்கிரணையாகவும் பூத கணங்களின் வடிவமாகவும் தேவர்களின் வடிவமாகவும் இருந்து இந்த உலகம் முழுவதும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பெரும் பரம்பொருளாக திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான். இந்த உலகத்திலே நாரத மகரிஷி ஒரு முறை அந்த ஞானப்பழத்தை கொண்டு வருகின்றார். கொண்டு வந்தவுடனே அவர் இந்த பழத்தை முருகனா விநாயகர் பெற்றுக் கொள்ளட்டுமா என்று கேட்கின்ற பொழுது, உலகத்தை யார் சுற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கே இந்த கனி உரியது என்று சொல்லிவிடுகின்றார்கள் சான்றோர்கள். அதன் அடிப்படையிலே இந்த முருகப்பெருமான் மயில் வாகனத்திலே இந்த உலகத்தை சுற்றி வந்தார். அதே போல விநாயகப் பெருமானோ தாய் தந்தையாக இருக்கக்கூடிய சிவனையும் பார்வதியும் சுற்றி வந்து அந்த பழத்தை பெற்றுக் கொள்கின்றார். இவையெல்லாம் ஒரு கதை போல தெரிந்தாலும், அதாவது முருகப்பெருமான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் இறைவனை பார்க்கின்றார். விநாயகப் பெருமானோ தாய் தந்தையராக இருக்கக்கூடிய சிவனும் பார்வதியும் இந்த உலகத்தின் கடவுளாக திகழக்கூடிய இவர்களுக்குள்ளே உலகத்தை பார்க்கிறார். கீதையிலே பகவான் சொல்வான், எவன் ஒருவன் என்னில் இந்த உலகம் முழுவதையும் பார்க்கின்றானோ, இந்த உலகம் முழுவதிலும் என்னை எவன் பார்க்கின்றானோ அவனுக்கு நான் என்றும் இல்லாமல் போவதில்லை என்று சொல்லுவார். இதை அருணகிரிநாத சுவாமிகள் இந்த வரலாற்றினை மிக அற்புதமாக சொல்லுவார். உம்பதரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த உயிர் காதரவுற்று அருள்வாயே. தந்தை தனக்கானவன தனியோனே, தம்பி தனக்கானவன கனியோனே, ஐந்து கரத்தானை முகப் பெருமானே என்று நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லுவார். அதாவது விநாயகப் பெருமான் இந்த உலகத்திலே எதற்காக தோன்றினார் என்று சொன்னால், அதாவது வசிட்ட முனிவருடைய வழியிலே வந்த மரகத முனிவர் என்கின்ற ஒரு முனிவர் இருந்தார். அவர் விபுதை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அசுர பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்றார். இதன் காரணமாக அந்த மரகத முனிக்கும் விபுதைக்கும் கஜமுகாசூரன் என்று சொல்லப்படக்கூடிய கொடிய அரக்கன் பிறக்கின்றான். அவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் துன்பப்படுகின்றான். யாரை பார்த்தாலும் தனக்கு முன்னால் 108 தோப்பு கரணம் போட வேண்டும் என்று சொல்லுகின்றான். அவனுடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்து சென்றதனால் எல்லோரும் சிவபரம்பொருளிடம் அன்னை பராசக்தியிடம் முறையிடுகிறார்கள். சிவபரம்பொருளும் அன்னை பராசக்தியையும் சுற்றி ஒரு ஓம்கார வடிவம் தோன்றுகின்றது. அந்த ஓம்கார வடிவத்திலே விநாயகப் பெருமான் தோன்றுகின்றார். தோன்றிய அந்த விநாயகப் பெருமான் அந்த அசுரனாக இருக்கக்கூடிய அந்த கஜமுகாசுரனை அழித்து விடுகின்றார். இவர்களெல்லாம் தேவர்களும் மற்றவர்களும் அவருக்கு போட்ட 108 தோப்பு கரணத்தை உங்களுக்கு போடுகின்றோமே என்று சொன்னார்கள். பகவானோ அதையெல்லாம் செய்ய வேண்டாம், 3 முறை நீங்கள் தோப்பு கரணம் போட்டு என்னை வழிபாடு செய்தால் போதும், நான் உங்களுக்கு அருள் செய்வேன் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கும் கூட தோப்பு கரணம் போடுவது மிகப்பெரிய மூளைக்கு ஆற்றலை தரக்கூடியது என்று நம்முடைய வெளிநாட்டு விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னாலே விநாயகப் பெருமான் இந்த பாடத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றான் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த கஜமுகாசூரனை கொன்றதுனால நம்முடைய விநாயகப் பெருமானுக்கு பிரமகத்தி தோஷம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோஷம் பிடித்து விடுகின்றது. அந்த பிரமகத்தி தோஷத்திலே இருந்து விடுபடுவதற்காக எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் பிள்ளையார்பட்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய மருதீஸ்வரரை வழிபாடு செய்து தன்னுடைய தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்தாராம். எனவே எத்தகைய தோஷங்கள் மிக்கவர்களாக இருந்தாலும் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கற்பக விநாயகர் கேட்டவர்க்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடிய அந்த கற்பக விநாயகரை வழிபாடு செய்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் நிவர்த்தியாக்கி விடலாம். மேலும் அந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கற்பக விநாயகருடைய நெற்றியிலே சூரிய பகவான் இருக்கின்றார், தலையிலே குரு இருக்கின்றார், தொப்புளிலே சந்திரன் இருக்கின்றார், அவருடைய கால்களிலே ராகுவும் கேதுவும் இருக்கின்றார், கைகளிலே புதனும் சனியும் மற்ற சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்கள் எல்லாம் இருக்கின்றது. அவருடைய வடிவத்துக்குள்ளே 9 நவக்கிரகங்களும் அடக்கமாக இருப்பதனால் அந்த விநாயகப் பெருமானை வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நவக்கிரகங்களினால் ஏற்படக்கூடிய எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. எனவே மெய்யன்பர்களே, இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளில் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை மனதார எளியோருக்கு எளியோனாக இருந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்குவோம். அவருடைய பேரருள் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.